Tamil Nadu அரசினுடைய நாட்கள் என்னப்பட்டுக்கிட்டு இருக்கு? தமிழ்நாடு அரசை மக்களே கலைப்பாங்க அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? மக்கள் தமிழ்நாடு அரசை கலைப்பாங்களா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அதாவது வந்து திமுகங்கிறது வந்து 75 80 ஆண்டுகளாக இருக்குது. அதை அழிக்கிறதுக்கு எந்த கொம்பனாலும் முடியாது. நயினார் நாகேந்திரன் என்ன யார் வந்தாலுமே திமுகவை திராவிட நாடு இது, அழிக்க முடியாது. ஏன்னா பெரியார் அண்ணா பிறந்த ஊர் இது. திமுகவை அழிக்கிறதுக்கு நயினார் நாகேந்திரன் 100 1000 பேர் வந்தாலும் அழிக்க முடியாது திமுகவுடைய இது. திமுகங்கிறது ஒரு பன்முகத்தன்மான கட்சி. அது இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்னு எல்லாருமே ஓட்டு போட்டு ஜெயிக்கக்கூடிய கட்சி தான் திமுக. பிஜேபி அப்படி கிடையாது. மத பிரச்சனையை கிளப்பி சண்டையை மூட்டி வடநாட்டை எப்படி ஜெயிக்கிறாங்க அப்படி இது பண்ணி வர்றது தான் பிஜேபி. தமிழ்நாட்டில் மட்டும் அவங்களுக்கு செல்லுபடி ஆகாது. பிஜேபிக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாடு அந்த மாதிரி நாடு இது.
அவர் நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கள். பிஜேபி ஆட்சி என்ன போடுதுன்னு சொன்னாரா, திமுக ஆட்சி என்ன போடுதுன்னு சொன்னாரா?
தமிழ்நாடு அரசினுடைய நாட்கள் என்ன பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு
அவர் சொன்னால் ஆயிடுமா கதை? பொதுமக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள இருக்கிற முடிவு தானே. இவர் ஒருத்தர் தனிப்பட்ட ஒரு ஆள் போய் சொன்னால் ஆகாது இல்லையா? அதனால் மக்களிடத்துல இந்த இதை ஒப்படைப்போம். அவங்க சரியான முறையில் அடுத்த ஆட்சியை தேர்ந்தெடுப்பாங்க. அது திமுக ஆட்சியாக இருக்கும்.
ஓகே, மக்களே வந்து திமுக ஆட்சியை கலைச்சிருவாங்க அப்படின்றாரு.
மக்கள் எப்படி கலைக்க முடியும்? மக்களெல்லாம் கலைக்க முடியாது. 5 வருஷம் அவங்க ஃபுல் பண்ணுவாங்க. அடுத்த 5 வருஷம் அவங்க தான் ஃபுல் பண்ணுவாங்க.
எதை வச்சு இவ்வளோ உறுதியா சொல்றீங்க?
மக்களுக்கு அவங்க கொடுத்த வாக்குறுதிகள்லாம் சரியான முறையில் கொண்டு போயிருக்கிறாங்க. அதனால் இது இந்த இது தொடரணும் அப்படின்னு நினச்சா நம்ம திமுகவுக்கு தான் போடணும். ஏன்னா வர்றவன் இந்த சலுகைங்கள்லாம் கொடுப்பானான்றது கேள்விக்குறி தான். அவன் எப்பயுமே ஒரு ஆட்சி கலைஞ்சிச்சுன்னா அவங்க போட்ட திட்டங்களெல்லாம் எடுக்கிறது சகஜம் ஆயிடுச்சு. அதனால் இப்போது அவங்களே ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அதே திட்டங்கள் தொடரணுன்றது, இன்னும் பல எதனா சிறப்பான திட்டங்கள் கொண்டு வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை மக்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக திமுக அடுத்த முறை ஆட்சி அமைக்கும்.
நீங்க சொன்னீங்க திமுக
மக்களை கலைச்சிருவாருன்னு அவரு சொல்கிறாரா? சரி, ஏதோ ஒரு மனசில் நல்ல செய்தி வந்த மாதிரி தெரியுது. அப்புறம் நல்ல செய்தி கிடையாது, அது ரொம்ப நல்ல செய்தி இவங்களுக்கு, திமுகவுக்கு. மக்களை வந்து அதாவது இவங்களே கலைச்சிருவாங்களா? இவங்களே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் தானே இது. அது எப்படி அவங்க கலைப்பாங்க? எப்படி கலைப்பாங்க? குற்றங்கள் இருந்து 1000 பேர் குற்றம் கண்டுபிடிக்கலாம், புரியுதா? சம்மந்தப்பட்டவங்க குற்றமாக எடுத்துக்கணும். அதை சம்மந்தப்பட்டவங்க குத்தமாக எடுத்துக்கிட்டாக்கா சந்தோஷம். சம்மந்தமே இல்லாதவங்க வந்து அவங்க கலைச்சிருவாங்க அவங்க கலைச்சிருவாங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அது அது என்னன்றது ஒன்றும் புரியல. தேர்தல் வைக்கிறது அன்னைக்கு தானே, 2026 தானே. அதில் எப்படியும் திமுக வெற்றி வாய்ப்புக்கு நிறையா வழி இருக்குது. ஜெயிச்சிருவோம். ஜெயிச்சு ஒரு 5, அதுக்கப்புறம் இன்னொரு தேர்தல் வரும்ல, அதுலேருந்து எத்தனாவது வருஷம்? 32ஆ 31இல் பார்ப்போம் கலைக்க முடியுமா முடியாதான்னு. அதுதான்.
இது எப்படி பார்க்க முடியும்? எலெக்ஷன் தான் அவங்களுடைய 5 வருஷ காலம் முடிய போகுது. அது வேணால் சொல்கிறது ஒரு ஒரு வகை உண்மை தான். ஆனால் மக்கள் கலைச்சிருவாங்கன்னா முடியாத கதை. அடுத்து வரக்கூடியது திமுக தான், அது நல்லாவே தெரியுது. இவங்க வந்துட போகிறாங்களோன்ற ஒரு அச்சத்தில் அவங்க ஏதோ வளர்றாங்க. அடுத்து திமுக வருதுன்னு ஏதோ வச்சு சொல்கிறேன்னா, இன்னைக்கு ஃபீல்டில் லைனில் இருக்கக்கூடிய ஒரே ஆள் அவங்க தான். மற்ற பெரியார் பற்றி பேசுகிறதோ இல்லை திராவிடத்தை பற்றி பேசுகிறதோ, ஏன் இத்தனை வருஷ காலம் வந்து திமுக வளர்ச்சியினால தான் நம்ம தமிழகம் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கோம். புரியுதுங்களா? அதாவது எப்படி வளர்ந்துருக்கோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காஸ்ட் ரீதியாக கூட நம்ம இல்லை. அவங்க ஓப்பன் பண்ணி விட்டது கலைஞர். ஃபஸ்ட்டு முதல் தாரி பட்டதாரிக்கு ஃபஸ்ட்டு 5 மார்க் போட்டார், முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து இலவசம்னாரு எல்லாத்துக்குமே, பிசி ஏசி எல்லாம் யார் யார் இருக்காங்களோ எல்லாத்துக்கும் எத்தனை பேர் உள்ளே வர முடியுமோ வந்தாங்க. அவங்க அந்த மாதிரி உள்ளே வந்ததுனால தான் நமக்கு இத்தனை இன்ஜினியர் கிடச்சாங்க, இத்தனை டாக்டர்ஸ் கிடச்சாங்க. இப்போ இதையும் இந்த நீட்டுன்ற ஒரு கொண்டு வந்து மடக்கி முடியாதுன்னாங்க. முடிஞ்சாலும் எவ்வளோ தூரம் எழுத முடியுமோ அவ்வளோ பேர் எழுதிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க நம்மளுடைய எஜுகேஷன் வந்து அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஃப்ரீ ஆக்கிட்டோம். எதுவுமே இங்கே தடை கிடையாது.
திமுகவுக்கு வந்து 4 கோடி மக்கள் இருக்காங்க. அடுத்தவங்க போட்டு தானே இல்லை, திமுக தொண்டர்களை 4 கோடி மக்கள் இருக்காங்க. அந்த ஓட்டு போட்டாவே திமுக ஆட்டோமேட்டிக்காக ஜெயிச்சு வந்துடும். பிஜேபிக்கு இடம் கிடையாது தமிழ்நாட்டில், வடநாட்டில் இடம் இருக்குது. ஏன்னா அங்கே ஏமாறுவாங்க, இங்கே ஏமாறதுக்கு ஆள் கிடையாது.
இப்போ கூட நம்ம லேட்டஸ்ட்டாக ஒரு ரிவ்யூ கூட பார்த்தோம். ஆட்டோ ஓட்டக்கூடிய ஒரு ஆட்டோ தொழிலாளியோடைய மகன் இது பெரிய ஷிப்புக்கு கேப்டனாக போகிறாரு. அது என்ன ஷிப்பு? இராணுவத்துக்கு ஒரு மிகப்பெரிய தளபதியாக போகிறாரு. அப்போ அந்த மாதிரி படிப்பு வேற எங்கே இருக்குது சொல்லுங்கள்? வேற எந்த மாநிலத்திலையும் கிடையாது. அது தமிழகத்தில் தான் இருக்குது. அது கொடுத்தது திராவிடம், அதாவது திமுகவோ இல்லை அண்ணா திமுகவோ அந்த இருவரும் சேர்ந்து கொண்டு வந்த பாதை தான். இதில் கொஞ்சம் அதிமுக வந்து பாதை மாறி போயிருச்சு. இப்போ முழுக்க முழுக்க டெல்லியிலே இருக்குது. அதனால் இப்போ நம்ம வேறு யார் ஆப்ஷன் வச்சுருக்கோம்? திமுகவை தான். ஆனால் திமுக தான் நம்ம ஓட்டு போட்டு எல்லா மக்களும் அவங்க தான் ஓட்டு போடுவாங்க.
அதாவது இன்றைக்கி போகிற போக்கு ஒழுங்காக அது பாட்டு அந்த சக்கரம் நிம்மதியாக சுற்றிக்கிட்டு இருக்குது, யாருக்கும் பிரச்சனை இல்லாமல். இதில் சில அலசல் உலசல்லாம் நிறையா வந்துகிட்டு இருக்குது. என்ன அதை பற்றிலாம் கவலையே படாது. ஏன்னா இந்த கட்சியை பற்றி எல்லாருக்குமே தெரியும். 80 வருஷத்து ஆலமரம் இது.
இன்னும் 80 வருஷத்துக்கு அசைக்க முடியாதுன்ற நம்பிக்கை அந்தந்த கட்சி தொண்டர்களுக்கோ அந்த அரசியல்வாதிகளுக்கோ அந்த கட்சிக்காரங்களுக்கோ நிம்மதியாக தெரியும். அதனால் இது எங்களுக்கு மனப்பூர்வமான நம்பிக்கை இருக்குது. திருப்பியும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஏற்கனவே அப்படி தான் ஸ்டாலின் தான் முதலமைச்சராக வரணுன்றதை இப்போ நாங்கள் மற்ற கட்சிக்கு ஓட்டு போட்டவங்களாம் நாங்கள் நினச்சோம். சரி, இன்றைக்கி இதுக்கு தான் போடுவோமே, இந்த தடவை இது வரும்ன்றதுனால நம்பிக்கையோடு வந்திருக்கு. இதே நம்பிக்கை தான் 2026 டிஎம்கே வரணுன்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கும்.
இல்லை அப்படின்னு சொல்றாங்களே.
இதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு 2 ஜிஎஸ்டி போடுறாங்கல்ல, தமிழ்நாடு ஜிஎஸ்டி ஒன்று, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜிஎஸ்டி. ஆளுக்கு ஆள் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சா தான் இது குறைக்க முடியும் இல்லையா? ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு, ஆனால் அது கஷ்டம்தான், அது கொடுக்க முடியாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு குறைச்சா மட்டும்தான் தமிழ்நாடு அரசு குறைக்கும்.
அப்ப மத்தியில ஆட்சி மாறினாதான் குறையும்ன்றீங்களா?
அதுக்கான சாத்தியக்கூறு, சத்தியமான கூறு அதுதான், கரெக்டான வார்த்தை அதுதான். அவங்க குறைச்சாதான் இவங்க குறைக்க முடியும். ஏன்னா அவங்கக்கிட்ட தானே இவங்க தமிழ்நாடு வளர்ச்சிக்கான நிதியை பெறுறாங்க. அதுவே கொடுக்கலன்னு ஏகப்பட்ட புகார் இருக்குது. அதனால் இந்த 2 சமாச்சாரத்துக்கு அவங்க தான் குறைக்கணும். ரயில்வேக்கு அவங்க தான் குறைக்கணும். இதெல்லாம் தமிழ்நாடு அரசு கையில் இல்லை சொல்லியிருக்காங்க. ஒருவேளை 2026 அதுக்கான சாத்தியக்கூறு எதனா இருந்தால் ஆராய்ஞ்சு அது குறைக்கலான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இவ்வளோ ஒரு நல்லது பண்ணியிருக்காங்க. இது ஒரு சிலது நீங்கள் சொல்லக்கூடிய சமாச்சாரங்கள் குறைக்கிறதுக்கு இவங்க தமிழ்நாடு ஜிஎஸ்டி தான் குறைச்சிக்க முடியும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கார அவங்க தான் குறைக்கணும். அதனால் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாட்கள் என்ன நாட்கள் என்ன பட்டிருக்குனாக்கா எப்படி முடியறதுக்கா?
அதான் ஆட்சியை கலைக்கிறதுக்கான நாட்கள்
ஆட்சியை கலைக்கிற நாட்கள்னாக்கா என்ன அர்த்தத்தில் சொல்கிறாருன்னு தெரியல எனக்கு.
26ல ஆட்சி மாறிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அதாவது கலைக்கிறதுன்றது அவங்க முடிவு பண்ணக்கூடாது. அந்த 26 அந்த 2026 தேர்தல் முடிவு பண்ணணும், மக்கள் முடிவு பண்ணணும். நயினார் நாகேந்திரன் முடிவு பண்ணக்கூடாது. அதுக்கு அவருக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
அப்ப அவர் சொல்ற மாதிரி 26ல திமுகவுடைய ஆட்சி கலைக்கப்பட்டுருமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
தேர்தலில் அன்னைக்கு தானங்க வைக்கிறாங்க. வைக்கிற அன்னைக்கு எப்படி கலைப்பாங்க? ஜெயிச்சதுக்கு அப்புறமா ஒரு 5 வருஷம் கழிச்சு வேணால் பார்க்கலாம்.
ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஒரு 5 வருஷம் கழிச்சு.
5 வருஷம் கழிச்சு பார்க்கலாம், அவ்வளோதான்.
ஆமாம், இவங்க என்ன செஞ்சாங்க? இவங்க ஒன்றுமே செய்யலையே. எல்லாத்துக்கும் தடை தான். மதுரையில் எய்ட்ஸ் மருத்துவமனை கொண்டு வரேன்னாங்க, செங்கல் நட்டினதோட அவ்வளோதான், வரவே இல்லை. அதான் அந்த மாதிரி நிறையா இருக்குது. இந்த இப்போ இந்த இதுக்கு சாவடிச்சாங்க. எதுக்கு? கரூர் இல்லைங்க, கரூருக்கு முன்னாடி அவங்க டெல்லியில் அந்த இதில் எத்தனை பேர் இறந்தாங்க, கும்பமேளா, அதில் எத்தனை பேர் போனாங்க. ஆனால் இதுலேருந்து யாருமே போயிட்டு கேட்கவே இல்லை, ஒரு குழுவை அமைக்கவே இல்லை. டெல்லியில் ரயில்வே ஸ்டேஷனில் செத்தாங்க, அதுக்கும் ஒரு குழு அமைக்கலை. டெல்லியில் வந்து மிகப்பெரிய இது, டெல்லியை விட ரயில்வேல வந்து அப்பப்போ ஆக்சிடெண்ட் ஆகுது, அதுக்கு எந்த குழு அமைக்கலை. ஆனால் இங்கே தமிழகத்தில் மட்டும் 48 பேர் இறந்த உடனே அடுத்த செகண்டு இவங்க குழு அமைச்சு அதுக்கு மெயினாக நயினார் எல்லாரும் வந்து நிற்கிட்டு இது இன்னார் தான் காரணம் அப்படின்ற ஒரு பரப்புரையை பொய் பிரச்சாரத்தை நிலவுறாங்க.